நண்பர்களே, இன்னைக்கு நம்மள பலரோட காலை பொழுது இப்படித்தான் விடியுது இல்ல? ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே போற விலைவாசி, இன்னொரு பக்கம் கையில இருக்கிற பட்ஜெட்டுக்குள்ள குடும்பத்தை நடத்தணுமேங்கிற தவிப்பு. நம்ம கயலும் அப்படித்தான். இந்த மாசம் மளிகை சாமான் வாங்கவே இவ்வளவாகுதே, இன்னும் கரண்ட் பில்லு பால் பில் எல்லாம் இருக்கேன்னு கணக்கு நோட்டை பார்த்து பெருமூச்சு விடுறா. அவ கண்ணுல தெரியற அந்த கலக்கம் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத் தலைவியோட மனசுலயும் இருக்கிற பாரம்தான். அப்படியே மெல்ல சமயக்கட்டு பக்கம் வந்த நம்ம அலமேலு பாட்டி கயல் முகத்தை பார்த்ததும் நிலைமைய புரிஞ்சுக்கிட்டாங்க. கயலோட கைய பிடிச்சு, ஏண்டி கண்ணு, இந்த சின்ன வயசுலயே இப்படி பணத்தை நினைச்சு பயப்படுற? நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் ஒரு சொட்டு வேர்வைக்கு சமம். அத வீணாக்குறது நம்ம உழைப்பையே குப்பையில போடுற மாதிரி ன்னு பாட்டி சொல்லும்போது கயல் அப்படியே திகைச்சு போய் பார்க்கறா. சேமிப்புங்கிறது வெறும் காசை மட்டும் மிச்சப்படுத்துறது இல்லம்மா, அது நம்ம குடும்பத்தோட நிம்மதிய சேர்க்கிற ஒரு கலை. நான் சொல்ற இந்த 5 ரகசியத்தை மட்டும் கத்துக்கோ, உன் சமையல் செலவு பாதியா குறையறது மட்டும் இல்ல, உன் மனசுல இருக்கிற பாரமும் குறையும் ன்னு பாட்டி சொல்லவும் கயல் முகத்துல ஒரு சின்ன நம்பிக்கை கலந்த வெளிச்சம். இன்னைக்கு நம்ம வீடியோல அலமேலு பாட்டி தன் வாழ்நாள் அனுபவத்துல கத்துக்கிட்ட அந்த 5 கிச்சன் சேமிப்பு மாயாஜாலங்கள் என்னன்னு தான் பார்க்க போறோம். இது வெறும் டிப்ஸ் மட்டும் இல்லைங்க, இது ஒரு பாட்டி தன் பேத்திக்கு கொடுக்கிற விலை மதிப்பில்லாத பொக்கிஷம். கடைசி வரைக்கும் பாருங்க, ஏன்னா 5வது ரகசியம் உங்க வீட்டோட பட்ஜெட்டையே புரட்டி போற போகுது. சரி, பாட்டி என்னதான் சொன்னாங்கன்னு பார்ப்போமா? டிப் 1, காய்ந்த மிளகாயும் வேஸ்ட் இல்லாத காய்கறிகளும். பாட்டி முதல்ல கயலை கூட்டிட்டு போய் அந்த உப்பு ஜாடிய காட்டுறாங்க. கயலு, நம்ம வாழ்க்கையில உப்பு எவ்ளோ முக்கியமோ அதை சேமிக்கிறதும் அவ்ளோ முக்கியம்னு பாட்டி சொல்லும்போது கயல் கொஞ்சம் குழப்பமா பாக்குற. ஏன்னா உப்புங்கிறது ரொம்ப மலிவான விஷயம்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. ஆனா பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, உப்புல ஈரப்பதம் பட்டா சீக்கிரம் நீர்த்து போகும், அப்புறம் அது கட்டியாகி வீணாகும். எப்பவும் உப்பு ஜாடிக்கு அடியில ஒரு 4-5 காய்ந்த மிளகாய போட்டு வை. அந்த மிளகாய் காத்துல இருக்கிற ஈரத்தை உறிஞ்சுக்கும். உன் உப்பு கடைசி வரைக்கும் புதுசு போலவே இருக்கும்னு பாட்டி சொல்லவும் கயல் அந்த ஜாடிக்குள்ள காய்ந்த மிளகாய போட்டு பாக்குறா. அவ கண்ணுல ஒரு ஆச்சரியம். நம்ம வீட்ல காய்கறிகளை நறுக்கும்போது அந்த வேர் பகுதி, காம்பு, அப்புறம் அந்த தடிமனான தண்டு, இதையெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைச்சு டக்குன்னு குப்பையில போடுவோம்ல. பாட்டி அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சாங்க. ஏண்டி கண்ணு, இதையெல்லாம் ஏன் தூக்கி எறியற? இதெல்லாம் மண்ணுல இருந்து வந்த சத்து நிறைந்த பகுதிகள். அந்த காம்புகளை தூக்கி எறியாம ஒரு சின்ன டப்பால போட்டு ஃப்ரிட்ஜ்ல வை. சாயந்தரம் நீ போடுற அந்த சூப்ல இத சேர்த்து பாரு. அந்த ருசி ஹோட்டல்ல கூட கிடைக்காது. காசும் மிச்சம், ஆரோக்கியமும் மிச்சம் அப்படின்னு பாட்டி சொல்லும்போது, அட ஆமா இல்லன்னு கயலுக்கு மட்டும் இல்ல, நமக்கே தோணும்ல.
யோசிச்சு பாருங்க நண்பர்களே, நாம குப்பைன்னு நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ளதான் பெரிய சேமிப்பே ஒளிஞ்சிருக்கு. சிறுக கட்டி பெருக வாழ்னு பாட்டி சும்மாவா சொன்னாங்க? ஒரு சின்ன மிளகாயும் ஒரு காய்கறி காம்பும் கூட உங்க உழைப்போட மதிப்புதான்னு புரியும்போது அந்த சமையல் ஒரு கலையா மாறிடுது. டிப் 2. காலத்தை வெல்லும் கருப்பு தங்கம். அடுத்ததா பாட்டி கயல கூட்டிட்டு போய் அந்த பழைய மண் ஜாடிய காட்டுறாங்க. கயலே, நம்ம ஊர்ல புளிய கருப்பு தங்கம்னு சொல்லுவாங்க. ஆனா பல வீடுகள்ல இத சரியா பராமரிக்க தெரியாம சீக்கிரம் வண்டு வச்சு கருத்து போய் கடைசிரு குப்பைக்கு தான் போகும். இது வெறும் புலி இல்லம்மா, ஒரு விவசாயி ஒரு வருஷம் காத்திருந்து அறுவடை செஞ்ச உழைப்புன்னு பாட்டி சொல்லும்போது கயல் தன் வீட்ல பாசி பிடிச்சு வீணாய் போன பழைய புளி ஜாடிய நினைச்சு பாக்கறா. பாட்டி அப்படியே அந்த புளியை எடுத்து, இங்க பாரு, புளிய ஜாடியில அப்படியே அமுக்கி வைக்காத, கொஞ்சூண்டு கல்லுப்பு சேர்த்து சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சு மொட்டை மாடியில ஒரு 2 நாள் வெயில்ல காயவை. அந்த உப்பு புளிக்கு ஒரு கவசம் மாதிரி. அப்புறம் ஜாடியில போட்டு வச்சா 2 வருஷம் ஆனாலும் அந்த புளி புதுசு போலவே இருக்கும், வண்டு கிட்ட கூட வராது அப்படின்னு பாட்டி சொல்லும்போது அவங்க குரல்ல ஒரு தீர்க்கமான அனுபவ அறிவு தெரிஞ்சது. கயல் ஒரு உருண்டைய தொட்டு பாக்கறா. ஒரு சாதாரண புளிய இவ்ளோ மரியாதையா கையாளணுமான்னு அவளுக்கு இப்பதான் புரியுது. வீணாகிற ஒவ்வொரு பொருளும் நம்ம வீட்டு லக்ஷ்மிய வெளியேத்துறதுக்கு சமம்னு பாட்டி சொல்லாமலே புரிய வைக்கிறாங்க. டிப் 3. குப்பையில் எரியும் வாசனை பொக்கிஷம். அப்பத்தான் பாட்டி பின்னாடி இருந்து, அடியே நில்லு, அந்த பூண்டு தோலை எங்க கொண்டு போறேன்னு கேக்குறாங்க. குப்பையில போட போறேன் பாட்டி, இதுக்கு மேல இதுல என்ன இருக்குன்னு கயல் சலிப்பா சொல்லவும் பாட்டி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. ஏண்டி, நாம குப்பைன்னு நினைக்கிற அந்த தோலுக்குள்ளதான் ஒரு அற்புதமான வாசம் ஒளிஞ்சிருக்கு. இதை ஏன் காசு கொடுத்து கடையில மசாலான்னு வாங்குறேன்னு கேட்டதும் கயல் அப்படியே திகைச்சு நின்னுட்டா. பாட்டி மெதுவா அடுப்ப பத்த வச்சு ஒரு பழைய இரும்பு சட்டியில அந்த தோலை போட்டு லேசா வறுக்கறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த சமையலறை முழுக்க ஒரு பிரமாதமான பூண்டு வாசம் பரவுது. பாட்டி அந்த பொடிய கயல்கிட்ட நீட்டி, இத முகர்ந்து பாரு, நீ வைக்கிற சாம்பார்லயோ இல்ல ரசத்துலயோ அடுப்ப அணைக்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் போட்டு பாரு, அந்த வாசம் ஊரையே தூக்கும். ஹோட்டல்ல கிடைக்கிற அந்த சீக்ரெட் வாசம் வேற எங்கேயும் இல்ல, இதோ இந்த தோல்ல தான் இருக்குன்னு பாட்டி சொல்லும்போது கயல் கண்ணு விரிய பாக்குறா. ஒரு பொருள் நம்ம கைக்கு வரும்போது அது முழுசா பயன்படணுங்கிறது தான் பாட்டியோட தத்துவம். சிக்கணுங்கிறது கஞ்சத்தனம் இல்ல கயலு, அது இயற்கை நமக்கு கொடுத்த பொருளை முழுமையா மதிக்கிற விதம்னு பாட்டி சொல்லும்போது கயல் அந்த பூண்டு தோல் பொடிய ஒரு பொக்கிஷம் போல பத்திரப்படுத்துறா. டிப் 4.
வீணாகும் நீரில் ஒழியும் மகாலட்சுமி. கயலு, ஒரு நிமிஷம் நில்லு தாயி. மகாலட்சுமியை ஏன் இப்படி வாசல் வழியா அனுப்பாம கை வழியா வெளியேத்துற அப்படின்னு பாட்டி ரொம்ப நிதானமா, ஆனா அந்த வார்த்தையில ஒரு பாரம் தெரியற மாதிரி கேட்டதும் கயல் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறா. ஏன் பாட்டி, வெறும் அரிசி தண்ணி தானே, சமையல் செய்ய நேரமாகுதுன்னு பதட்டத்துல இருக்கேன், இதுல என்ன இருக்குன்னு கயல் கேட்க பாட்டி அந்த பாத்திரத்தை வாங்கி தன் நெஞ்சோட அணைச்சுக்கிறாங்க. பாட்டி கயலோட கண்ணை பார்த்து மெதுவா சொல்றாங்க, தாய், இது வெறும் தண்ணி இல்ல. ஒரு விவசாயி வெயில்ல நின்னு சிந்தின வேர்வையும் உன் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த காசும் இந்த தண்ணில தான் கலந்திருக்கு. இந்த வெள்ள நிறத்துக்குள்ளதான் அந்த நெல்லோட முழு உயிர்ச்சத்தும் இருக்கு. இத அப்படியே சிங்க்ல ஊத்துறது நம்ம வீட்டு அதிர்ஷ்டத்தையே ஓட விடுறதுக்கு சமம். எங்க காலத்துல இத கீழே ஊத்தவே மனசு வராது. ஏன்னா சிக்கனங்கிறது பணத்துல மட்டும் இல்லம்மா, நாம மதிக்கிற ஒவ்வொரு துளி பொருள்லையும் இருக்கு. பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க, உன் செடிகளுக்கு இத ஊத்துனா அதுக்கு தனியா உரமே தேவையில்ல, பச்சை பசேல்னு உன் குடும்பம் போல வளரும். அதுவும் இல்லனா இத கொண்டு போய் உன் முகத்தை கழுவு. நீ காசு கொடுத்து பண்ற எந்த ரசாயன ஃபேஷியலும் இந்த இயற்கை ஜொலிப்புக்கு ஈடாகாது. காசு கொடுத்து வாங்குற அழகு ஒரு நாள் வாடிடும் கயலு. ஆனா உன் மனசுல இருக்கிற இந்த சேமிப்பு எண்ணம் உன் முகத்தை எப்பவும் லக்ஷ்மிகரமா வச்சிருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்லவும் கயலுக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்குது. அவளுக்கு இப்பதான் புரியுது, சேமிப்புங்கிறது கஞ்சித்தனம் கிடையாது, அது நாம பயன்படுத்துற பொருளுக்கு நாம கொடுக்கிற மரியாதை. அந்த ஒரு நிமிஷம் அந்த சின்ன சமையலறை ஒரு பெரிய பாடசாலையா மாறிடுச்சு. உங்க வீட்லயும் இப்படி அரிசி தண்ணிய ஊத்தும்போது பாட்டிங்க தடுத்திருக்காங்களா? அவங்க தடுத்தது தண்ணியே இல்ல, உங்க வீட்டு செழிப்பை. டிப் 5. எலுமிச்சையும் எகிராத பட்ஜெட்டும். கடைசியா அந்த பிழிஞ்ச எலுமிச்சை மூடி. கயல் அதை தூக்கி போட போகும்போது பாட்டி கண்ணாலேயே வேணாம்னு ஒரு சைகை பண்றாங்க. அந்த சைகையில ஒரு அதிகாரமும் இருந்துச்சு, அதே சமயம் ஒரு அக்கறையும் இருந்துச்சு. ஏன் பாட்டி, சாரெல்லாம் பிழிஞ்சாச்சு, இதுக்கப்புறம் இது வெறும் சக்கைதானேன்னு கயல் கேட்க பாட்டி மெதுவா எந்திரிக்கிறாங்க. கயலு, நாம தேவையில்லைன்னு நினைக்கிற இந்த சக்கைதான் உன் வேலைய சுலபமாக்கப் போகுது. உன் மிக்சி ஜார்ல இருக்கிற அந்த பிசுபிசுப்பு போக மாட்டேங்குதுன்னு நேத்து கூட கண்ணுல தண்ணி வச்சு புலம்பினியே, ஞாபகம் இருக்கா ன்னு பாட்டி கேட்க, ஆமாம் பாட்டி, அதுக்கு தனியா விலையுயர்ந்த லிக்விட் வாங்கணும்னு நினைச்சேன்னு கயல் சொல்றா. பாட்டி அந்த எலுமிச்சை தோலை அப்படியே மிக்சி ஜார்ல போட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி ஒரு ஓட்டு ஓட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ஜார் புதுசு போல மின்னுது. அந்த எலுமிச்சை வாசம் சமையலறை முழுக்க ஒரு புத்துணர்ச்சிய குடுக்குது. பாட்டி கயலோட கண்ண பார்த்து ரொம்ப மெதுவா ஆழமா சொல்றாங்க, பார்த்தியா கயலு, உன் பட்ஜெட் ஏன் எகிறிடுச்சுன்னு இப்ப புரியுதா? நாம குப்பைன்னு எறியிற ஒவ்வொரு பொருளுக்குள்ளயும் ஒரு லாபம் இருக்கு. சிக்கனமா இருக்கிறதுங்கிறது வெறும் கஞ்சத்தனம் இல்லம்மா, அது நம்ம உழைப்பை நாமளே மதிக்கிற விதம். நீ உன் உழைப்பை மதிச்சா இந்த சமையலறை உனக்கு சுமையா தெரியாது, ஒரு ஸ்வர்க்கமா தெரியும். உன் பணப்பை நிறையறதை விட உன் மனசு நிறையறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு பாட்டி கண்ணடிக்க கயல் நெகிழ்ச்சியில பாட்டிய பாசமா கட்டிக்கிறா. பாத்தீங்களா நண்பர்களே, அலமேலு பாட்டி சொன்னதெல்லாம் சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா கடல்ல சேர்ற ஒவ்வொரு துளி மழையும் முக்கியம்ங்கிறது போல நாம சேமிக்கிற ஒவ்வொரு சின்ன பொருளும் நம்ம குடும்பத்தோட நிம்மதிக்கு அஸ்திவாரம். பட்ஜெட்டை நினைச்சு பயந்த கையில் முகத்துல இப்போ இருக்கிற அந்த தெளிவுக்கு காரணம் எதையும் வீணாக்காம தன் குடும்பத்தை வழி நடத்துறோங்கிற அந்த தார்மீக திருப்தி தான். பாட்டி சொன்ன அந்த வார்த்தை எப்பவும் உங்க நினைவுல இருக்கட்டும். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் புத்திசாலித்தனம் இல்லடா கண்ணு, அதை எவ்வளவு மதிச்சு சேமிக்கிறோங்கிறது தான் ஒரு குடும்பத்தோட உண்மையான வெற்றி. இந்த விலைவாசி உலகத்துல நம்ம பாட்டி காலத்து ரகசியங்கள் தான் நம்மை காக்கிற வேர்கள். இந்த வீடியோ உங்க மனசுக்கு தொட்டிருந்தா உங்க வீட்டு அலமேலு பாட்டிகளுக்கும் இத காட்டுங்க. நம்ம Keep Saving சேனலோட நோக்கமே நம்ம உழைப்ப சரியான வழியில சேமிக்கிறது தான். உங்க வீட்டு சமையலறையில நீங்க ரகசியமா வச்சிருக்கிற அந்த ஒரு சேமிப்பு டிப் என்ன? அத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அழகான கதையோட உங்களை சந்திக்கிறேன். சிக்கனமா இருப்போம், சிறப்பா வாழ்வோம். நன்றி.